வேலை பார்த்தவன நான் கொல்லாம விட மாட்டேன் இன்றைக்கு. எனக்கே இந்த வேலை பார்த்துட்டான். இந்த வேலை பார்த்தவன நான் என்னடா? ஆ?
என்னடா Facebookல போட்டு கிடக்கானே போதை பொருள் வித்தியான்னு சொல்லி நீ மச்சான், மச்சான், டேய், எனக்கு என்ன அடிக்க வராய்?
அடிப்பா உனக்கு. ஆ?
உன்னதாடா போட்டு எழுதிக்கானே.
அண்ணன் என்ன எழுதுறது? நீ எப்படா உண்மையை நினைட்ட கேப்பா?
அதுக்கு நான் என்ன செய்யறேன்? நீ தானடா வளமை எல்லாரும் எழுதுவாய். உனக்கு ஒருத்தன் எழுதி விட்டான் பாத்தியா? இப்ப
யாரா எழுதின தெரியுமா உனக்கு?
ஆள் தெரியும் தான், நான் செல்ல மாட்டேன்.
செல்றா செல்றா, யாருன்னு செல்றா. அவனை கொல்லாம விட மாட்டேன்டா இன்னைக்கு. செல்றா.
நம்மள சுலைமான், சுலைமான் தான்டா அழினே.
சுலைமானா? கொல்லாம விட மாட்டேன்.
டேய், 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 போ, டேய், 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 டேய். அது சரி, உங்களுக்கு வந்த ரத்தம் அவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. என்னடா?
என்ன நீ எழுதி போட்டு ஆட்டாவை சுரச்சிட்டு இருக்கியா? டேய். உனக்கு இந்த வேலை பார்த்தா, ஏன்டா இந்த வேலை பார்த்த? Facebookல ரெண்டு லைக்குக்கும் அதுக்கு என்ன லைக்க பிச்சை காசு போப்புறா. இந்த மான மரியாதை போல அவன் வேலை காய்க்காண்டா. குளிசையில போனேன். ஏண்டா?
வலிக்குதா? வலிக்குதாடா உனக்கு வந்த உடனே வலிக்குதா இப்ப? ஆ? எத்தனை பேரடா நீ இப்படி எழுதியிருப்பாய்? எத்தனை பேரை இப்படி இந்த மாதிரி Facebookலயும் அதுலயும் இதுலயும் போட்டு எழுதியிருப்பாய்? என்ன நடக்குது, ஏது நடக்குது, உண்மை எது, பொய் எது, எதுவுமே தெரியாது. எடுக்கிறது தான், எவனாச்சும் ஒருத்தன் கால் பண்ணி செல்றது தான், அதை மலார்னு எழுதுறது, அவங்க இஷ்டத்துக்கு போடுறது தான். என்ன பல பேர் வாழ்க்கை இருக்குது அதுக்குள்ளே. ஒரு பொம்பளை ஏதோ செஞ்சுட்டாலும் உங்களுக்கு ஒரு கோல் வந்தா மலார்னு அவளோட போட்டோ எடுக்கிறீங்க, சட்டார்னு போட்டுட்டு அவளுக்கு பிள்ளைகள் இருக்கிறா, குடும்பம் இருக்கிறா, அவளுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறா, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறா. அதெல்லாம் சிந்திச்சு பாக்குறீங்களாடா? நபி அவங்க நமக்கு எவ்வளவு அழகாடா காட்டி தந்தாங்க. ஒரு மனுஷன் தவறை நாம மறைச்சா அல்லாஹ் நம்மளை எத்தனையோ தவறுகளை மறைக்காண்டா. நாளைக்கு நம்மள ஒரு திரை மறைவுல நம்மளை விசாரிப்பாண்டா. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? கேவலம் ஒரு லைக், ஒரு ஷேர், அதுக்காக என்ன செய்றீங்க? அடுத்தவன் மானம் எப்படி போனாலும், அவன குடும்பம் அழிஞ்சு போனாலும் நீங்க மலார்னு எழுதிடுறீங்க, போட்டு விட்டுறீங்கடா. எப்படி ஏன்டா இப்படியே செஞ்சு செஞ்சிருக்கிறீங்க? என்ன நடக்குது, ஏது நடக்குது, எதுவுமே விசாரிக்கிறல்ல. அது நீங்க போடுற காணாண்டு இந்த லைக் ஷேர் பண்ற கேவலமான கொஞ்சம் பேர் இருக்கான். அவனுக்கு அந்த நிலைமை வருமுங்கிற சிந்தனையே இல்லை. சடான்னு எழுதுறான், போட்டுட்டு விடுறான்.
அதுக்காண்டி நீ எனக்கு செய்வியா இப்படி? எப்படி மான மரியாதை போயிட்டேன்?
வலிக்குதா? இப்ப வலிக்குதா மச்சான் உனக்கு? வலிக்குதா? உனக்குன்ற உடனே உனக்கு வலிக்குது பாத்தியா? இதே மாதிரி தான்டா அடுத்தவனுக்கும் வலிக்கும். அடுத்தவன் பாடுறா, எவ்வளவு பேர் மானத்தோடா நீ விளையாடிக்க, எவ்வளவு பேரடா போட்டிருக்கியா Facebookல. அவனுக்கெல்லாம் வலிச்சிருக்குமில்லவாடா. தப்பு செய்யறவன் தான்டா மனுஷன். அவனே திருந்தி மன்னிப்பு கேட்டான்டா இறைவன்ட்டு, இறைவன் மன்னிச்சிருவான்டா. ஆனா நீங்க ஒருத்தன மானத்தை வாங்கி உலகம் ஃபுல்லா ஒருத்தன மானத்தை வாங்கி போட்டு எங்கடா போய் இந்த பாவத்தை அழிக்க போறீங்க? எத்தனை பேர்ட்ட மன்னிப்பு கேட்க போறீங்க? டேய் இங்க வா. இப்ப மச்சான், நீ ஒரு ஆளை பத்தி ஒரு விஷயம் தெரியுது, அது நீ அந்த இடத்த போய் சரியா விசாரிச்சு போட்டு தானே நீ போடுறாய் Facebookல போடக்குள்ள.
அப்படி இல்லை மச்சான், யாரோ ஒருத்தன் எனக்கு அனுப்புவான் அந்த வீடியோவை, நான் அதை அப்படியோ எழுதி போட்டுடுவேன்.
ஆ ம் ம் எடுத்து போட்டு விட்டுருவாய். அப்ப என்ன நடக்குது, ஏது நடக்குது, அங்க என்ன பிரச்சனை, எதுவுமே உனக்கு தெரியாது. நீ போட்டுடுவாய் கேவலம் லைக்குக்காக, இதுக்காக போட்டுடுவாய்.
அதெல்லாம் தெரியாது.
ஆனா உன்னோட மோசமானவன் யார் தெரியுமா? நீ போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்றான் பாரு, அவன் கேவலம் கெட்டவன்டா.